அப்படி என்னதா பண்ணுவாளோ இவ்வளவு நேரம் பெல் அடிக்கிற வரமாடிக்கிறா ஏந்தாடி மாலா இருக்கியா இல்லையா மாலா ஏ சின்ன பொண்ணு நீ என்ன இந்த ஆத்துல எங்க வீட்டு பக்கம் சூடு சூடு சூடா ஒரு செய்தி எடுத்து வந்திருக்கேன் அதனால தான் உன் காதுல அப்படியே போட்டுட்டு போனா நமக்கு கொஞ்சம் மன திருப்தியா இருக்குமேன்னு போட வேண்டி வந்தேன் அப்படியே அப்படியே என்ன விஷயம் சொல்ல போறே சொல்றேன் சொல்றேன் உனக்கு கதவு தொடக்கிறதுக்கு நேரம் ஆடி ஏய் இந்த புள்ளங்களோட ஒரே ரோதியா போய்டிச்சிடி வாள வாளன் কাটிக்கிட்டே இருந்துச்சுங்க அதுங்க கிட்ட கத்தீட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு சரி அதவிட கைல என்ன பொங்கல் வச்சிருக்க வீட்டல செஞ்சதோ ஆமா அப்படியே வீட்டல செஞ்சதோ எடுத்து வந்து நான் குடுத்துட்டேன் என் மாமியா அவ அடைய கிளு கிளுன்னு கோவிலுக்கு போனேனே அங்க பிரசாதம் கொடுத்தாங்க சரி உனக்கு வா புள்ளங்களுக்கும் கொடுத்துட்டு போலாம் வந்தே சரி சரி உள்ள வாடி பொறுமையா உட்கார்ந்து எல்லாரையும் பேசுவோம் இ பياச்சு உள்ள கூபணும் மனசு வந்துச்சே வா போலாம் சாம காம்படiarக்கு கையில படம் ஆமாமா ரொம்ப காமெடியா இருக்கு ஜெனி சொல்லுங்க நான் உங்க அப்பா கிட்ட அப்படி நடந்துக்க கூடாது என்னை மனுஷரு அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும் நீங்க தான் டென்ஷன்ல இருந்தேன்னு சொன்னீங்கல நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேங்க ஆனா இருந்தாலும் நான் அப்படி பண்ணிரக்க கூடாது இப்போ நான் கால் பண்ணி பேசிட்டா இப்போ கால் பண்ண வேணாம்ங்க நம்ம காலையில நேர்லயே போய் மீட் பண்ணலாம் இப்போ கால் பண்ணி பேசினா கூட அப்பா கண்டிப்பா பேச மாட்டாரு ரொம்ப கோவமா வேற போனாரா அதனால நம்ம காலையிலே கால் பண்ணி பேசிக்கலாங்க ஸ்டேட்டா போய் பாப்போம் சரி ஜெனி நீ சொல்றத தான் கரெக்ட் நம்ம நேர்லயே போய் மீட் பண்ணுவோம் ஓகேங்க அம்மா 20000 ரூபாய் கொடுத்தது இவர் கிட்ட சொல்லலாமா இல்ல வேணாம் ஆல்ரெடி இவரே டென்ஷனா இருக்காரு இப்போ இது சொன்னா இது ஏ நீ வாங்குன அப்படி இப்படின்னு ஏதாவது பேசினாலும் பேசுவாரு அப்பா காசு கொடுத்ததுக்கே அந்த அளவுக்கு கோவப்பட்டாரு இப்ப எங்க அம்மா உங்களுக்காக காசு கொடுத்தாங்க செலவுக்கு வச்சிருக்க சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பா ரொம்பவே கோவப்படுவாரு பேசாம அம்மா நமக்கு கொடுத்த காசை நம்ம மறைச்சிட வேண்டியதான் என்ன யோசிச்சிட்டு இருக்க ஜெனி ஜெனிமா உன்ன தான் கேக்குற அய்யோ இல்லங்க இன்ட்ரஸ்டிங்கான சீன் டிவி ல ஓடுதுல அதுதான் தான் இன்ட்ரஸ்டா பார்த்துட்டு இருக்கேன் அப்படியே அப்ப சரிமா வந்து உட்காரு சின்ன பொண்ணே சரி மாலா 아이 சின்ன பொண்ணாத்தா ஐடா கண்ணா இன்னாக ரெண்டு பேர் பொங்கல் சாப்பிடுங்க ஆய் பொங்கல் எனக்கு ரொம்ப பிடிக்குமே உனக்கு பிடிக்குமா அத்தை எடுத்துட்டு வந்தேன் மாலா ரொம்ப தலவலியா இருக்கு காபி போடுறதுவரியா நீ வந்ததே ஓசியில காஃபி குடிக்கிறதுக்கு தானே அதை இன்டெரக்டா வர சுத்தி கேட்கறா ஏதோ விஷயம் பேசணும் அப்படி பேசணும் இப்படி பேசணும் இதுக்கு ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு வந்த உடனே மாலா காஃபி குடிக்கணும் போல அடிக்கடி ஒரு காஃபி போட்டு தாடினா போட்டு இருக்க போறேன் ஏன்டி உன்ட்ட காஃபி கேட்டேன் நீ சீக்கிரம் போய் போட்டு எடுத்துட்டு வா ஆ போய் எடுத்துட்டு வரேன்டி அது வரைக்கும் இங்க உட்கார்ந்துட்டு போய் நான் போட்டு எடுத்துட்டு வரேன் சரிடி என்ன சின்ன பொண்ணா அத்தை திடீர்னு இங்க வந்திருக்கீங்க உங்களுக்கு பொங்கல் கொடுத்துட்டு போலாம் வந்தேன் பொங்கல் கொடுக்க வந்த மாதிரி தெரியலையே எங்க அம்மா கிட்ட ஓசில டீ கேட்டு டீ குடிக்க வந்த மாதிரில இருக்கு அட பைபிள கரெக்ட்டா கண்டுபிடிச்சல கேக்குது இந்தாடா என்ன கொளுப்பா வாயை மூடிட்டு கொடுத்தது தின்றா பெரிய மனுஷ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் சரிங்க சின்ன பொண்ணாத்த ஏ பொங்கல் எனக்கு குடுறா ஏ போடி பொங்கல் கிடையாது ஏ எனக்கு பொங்கல் கொஞ்சம் குடுறா எனக்கு வேணும் பொங்கல் ஏ ரெண்டு பேரும் பகிர்ந்து எடுத்து சாப்பிடுங்க நான் உனக்கு மட்டும் எடுத்துருவேன் ஹரீஷ் பாப்பாக்காவும் சேர்த்து தான் வந்தேன் பாதி நீ சாப்பிடு பாதி பாப்பா கூடு சரிங்க சின்ன பொண்ணாத்த டேய் டியூஷன் முடிச்சிட்டு போனதும் குட்டேர் கடையில புதுசா பாம் வந்திருக்காமாண்டா அதை வாங்கி வெடிப்போமா ஈ காலையில ரெண்டா ரெண்டு வாங்குனே டப்பாய் டப்பாய் தான் வெடிக்கும் பார்த்தா புஸ்ஸ்னு போயிடுச்சுடா வேஸ்ட் அது என்னடா சொல்ற வேஸ்டா பா என் பக்கத்து வீட்டு பையன் ஓவரா பில்ட் அப் பண்ணான்டா அத வாங்கி வச்சுக்கிட்டு ஒன்னு ஒன்னு தர மாட்டேன்னு சொல்லி சீன போட்டுட்டு இருந்தா அதனால தான் சரி நம்மள வாங்கி வெடிப்போம்னு பார்த்தா அது டம்மியா அது ஆமா சுத்த டம்மி வேஸ்ட் சரிடா சரிடா அப்ப போகும்போது நம்ம மார்பாடி அக்கா கடையில பானி புரிட்டுனுட்டு ஆ ஆஹ் சரிடா காசும் குடுத்துட்டு நான் இன்னிக்கி காசு எடுத்துக்க நான் உனக்கு நான்கு காஞ்சி கொடுக்கிறேன் நீங்க காஞ்சி கொடுத்துட்டு வந்துடுறேன் இப்ப தான் நேத்தும் சொன்னேன் நாளைக்கு நான் உனக்கு வாங்கி தரேன் இன்னைக்கு நீ எனக்கு வாங்கி தந்துறேன்னு கடைசில நீ எனக்கு வாங்கி தரல நல்ல போய் சொல்றேடா வர வர என்னடா பண்ணுறே எங்க காதே தர மாட்டேங்குதுடா நான் வாங்கிட்டு வரல எங்க அம்மா கிட்ட அந்த மாதிரி நீ வாங்கிட்டு வர வேண்டியதாங்கடா சரிடா சரிடா நாளைக்கு எங்க அம்மாவோட பர்ஸ்ல இருந்து ஒரு பத்திரை சுட்டிட்டு வந்துறேன் நான் நாளைக்கு உனக்கு கண்டிப்பா பானி பூரி வாங்கி தரேன்டா என்ன ஓகேயா நீ எனக்கு வாங்கி கொடுத்துரு சரி சரி சுரேஷ்கும் ரமேஷ்கும் அங்கே என்ன பேச்சுன்னு தெரியலையே படிக்க தானே சொன்னேன் டியூஷனுக்கு படிக்க வரீங்களா இல்லை கதை அடிக்க வரீங்களாடா ரெண்டு பேரும் படிச்சுட்டு தான் படிச்சுட்டு இருக்கேன் என்ன படிச்சுட்டு இருக்கா அப்படி அது போட்டோ சிந்தசிஸ் இல்லடா போட்டோ சிந்தசிஸ் வந்தீங்க வந்து சொல்லுவா

ஸ்கூல் இருந்தாலும் சரி டியூஷன் இருந்தாலும் சரி அவனுக்கு ஆன்சர் தெரியல அவன் எழுதி கேக்குறதுக்கு இந்த போச்சு அவன்தான் போட்டோஸ் என்னன்னு தெரியும் சொல்றான் அவனையே கேக்க வேண்டியதுதான் என்னையே போட்டு உத்தரவு வாங்கிட்டு இருக்கீங்க உன்ன வாய்க்குள்ளே முணுமுணுக்கா சொல்லல அன்செர் சொல்ல சொன்ன வாட்டர்ஸ் போட்டோஸ் இன்டெர்சஸ் போட்டோ இஃப் போட்டோ ஆஃப் போட்டோ இஃப் டு டி

ஏய் ஏன் <laughs> <laughs> கொண்டா கொண்டா ஏன்டி என்ன அடி காஃபி போட்டிருக்கா கொஞ்சம் கூட கசக்கவே இல்லை டவுளோன்ட்டு தான் காஃபி தூள் போடுவியா நானெலாம் நிறைய காஃபி தூள் போட்டு குடிப்பேன் அப்பதான் காஃபி காஃபி மாதிரி இருக்கும் இது என்னடி கடல் தண்ணி மாதிரி இருக்கு இவளுக்கு காஃபி போட்டு கொடுத்ததே பெருசே இதுல கடல் தண்ணி மாதிரி இருக்குன்னு நின்னே கலாயிருக்கான் சரி அதை விட சின்ன பொண்ணையே அதை குடிச்சிட்டியே வந்த விஷயத்த சொல்லு ஹீ பசங்களை உள்ள பிடி ஆ என்ன புரியல பசங்களும் உள்ள பிடி

நீ இப்ப உள்ள வரலனா சின்ன பொண்ணு அட்ட கொடுத்த பொங்கல உனக்கு தர மாட்டா வாடி போலாம் சரி போலாம் போலாம் போய்டாங்கடி சொல்லு இந்தாடி சாங்கல் நேரா ஆச்சுனா உன் பிள்ளைங்கள டியூஷன் கிளாஸ் அனுப்ப மாட்டியா நாலு விஷயம் சீக்ரெட்டா பேச முடியதா எங்க ஸ்கூலுக்கு அனுப்பறதுக்கே பாடாத பாடு பாட வேண்டியது இருக்கு இதுல டியூஷனுக்கு போறானா அப்படியே இழுச்சிட்டு போய்வானா அவன வச்சிட்டு ஒன்னு சொல்றதுக்கு இல்ல நீ சொன்ன வந்தத சொல்ல முதல்ல இன்னைக்கு நானும் கோகிலாவும் கோயிலுக்கு போயிருந்தோம் ஆ சரி அங்க நானும் கோகிலாவும் திவ்யாவை பாத்தோம்டி திவ்யாவா அது யாரு இந்த அடி பைச்சுக்காரி கோமதியோட பொண்ணுடி ஓ கோமதியோட பொண்ணா சரி சரி என்ன இன்னிக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிருப்பா இது என்னடி பெரிய அதிசயமா சீக்ரெட்டா வந்து சொல்லிட்டு இருக்க நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன் என்னடி சொல்றது முழுசா கேளு சரி சரி சொல்லு சொல்லு கோயிலுக்கு போனோமா அங்க அந்த திவ்யா புள்ள நின்னுட்டு இருந்தா கூட ஒரு பையன் இருந்தான்டி பையனா ஏய் ஏதோ ஃப்ரெண்டா இருக்க بودி ரீ ஏ நான் ஏதோ கூட படிச்ச தான் இருப்பான் போல அப்படி நான் நினைச்சேன் சரி ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா வரோre உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கள எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு அப்புறம் எந்துச்சு போய் பார்த்தா நான் வரத பார்த்த அந்த திவ்யா புள்ளை போயிட்டாடி அடே என்ன டீ சொல்ற ஆமாண்டி கூட படிச்ச பையனார்தானே เนี่ย பாத்து எதுக்கு பயப்படுறனோ தப்பு பண்றவங்க தான பயப்படுவாங்க முன்னைய இருக்கவங்க எதுக்கு பயப்படணும் நீ சொல்றது சரிதான் உன்னைய பாத்து எதுக்கு பயப்படணும் அதுதான் ஒண்ணு புரியாம நான் அந்த பயல்கிட்ட போய் விசாரிச்சேன் அந்த பையன் நம்ம ஊர் பையனே இல்லடி வேற ஊர் பையன் வேற வேற ஊர் பையன் வேறயா அவனுக்கு நம்ம ஊர்ல என்ன வேலை நம்ம பொண்ணுகிட்ட என்ன பேச்சு அட இதே கருமத்தை தாண்டி நான் போய் அவன்ட்ட கேட்டேன் ரொம்ப வாய் திமுறா பேசிட்டான் என்ன அடிக்கலாம் வந்துட்டான் தெரியுமா அடிக்க வந்தானா அவன் கைய பிடிச்சு ஒடிச்சு விட்டுக்க வேண்டியதானே யாரு நானா நான் சின்ன பொண்ணாச்சு

சரி சரி நம்ம பாட்டி என்னன்னு விசாரிப்போம் சரிடி என்னன்னு விசாரிப்போம் அப்புறம் இதை பத்தி யாருக்கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காத உண்மையிலே அந்த பையன் எவன் தெரியல தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கிட்டேயும் சொல்லிக்கலாம் நம்மளாக போய் வாயை விட்டுட்டு நீ வந்து என் பிள்ளைய தப்பா சொல்லிவிட்டா அப்படி சொல்லிவிட்டுன்னு வந்து ஆட ஆரம்பிச்சிடுவாளுங்க அதுவும் சரிதான் சின்ன சரி பண்ணி என்கிட்ட சொல்லலாம் நீ போய் யார்கிட்டையும் சொல்லிடாத ஆ சரிடி சரிடி இதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன் நான் கிளம்புறேன் இல்லைன்னா என் மாமியார் என்னை கொலை பண்ணிவிடுவா நான் சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்புறேன் நாளைக்கு பார்க்கலாம் ஆ சரிடி புள்ளங்கள அனுப்பிட்டு நாளைக்கு நம்ம எல்லாரும் மீட் பண்ற இடத்துக்கு வந்திரு ஆ சரி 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 போயிட்டு வரேன் ஆ சரிடி இந்த கோமதியாவ புள்ளைய பாத்தியா அப்படியாكو இப்படியாكو சொன்னா கర్శிலாவ புள்ள இவ்வளவு கேவலமா வளர்க்கற இத பத்தி கண்டிப்பா அக்கடேச்ச சொல்லியே சாமুনে गिरी கால் பண்ணி பேசுவோம் இல்ல வானா அப்புறம் நம்ம தான் ஏதோ ஊரலயே கலப்பி விட்டோம்னு எல்லாம் அதுவா நடக்கட்டும் விஜய் உங்களை பார்க்காம கொஞ்ச நேரம் கூட இருக்கவே முடியல எப்பயுமே உங்கள் நினைப்பாவே இருக்கு நீங்கள் என் கூட இருந்துட மாட்டீங்களான்னு ஏங்குது நான் உங்க மேல இவ்ளோ பைத்தியமா இருக்கேன் ஆனா அது கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எனக்கு உங்க நண்பு மட்டும்தான் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு மித்ரா ஐயோ அண்ணா அண்ணா மட்டும் இந்த போட்டோ பார்த்தானா அவ்வளவுதான் ஆனா வானா உள்ள என்ன மித்ரா என்னமா ஆச்சு இல்ல நான் எதுவும் ஆகல நான் என்ன என்ன ஆச்சு ஏனா என்ன ஆச்சு ஒண்ணில்லமா ஒரு மாதிரி பதட்டமா இருக்கே அதனால தான் என்ன ஆச்சுன்னு கேட்டேன் எதுவும் பிரச்சனை இல்லல ஆஹா இல்ல நான் அதெல்லாம் எதுவும் பிரச்சனையும் இல்லனா நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்கு ஏன் தங்கச்சி போய் எக்ஸாம்க்கு எல்லாம் பயப்படலாமா காலேஜ் டாப்பர் நீ இதுக்கு போய் பயப்படலாமா என்னடா காலேஜ் டாப்பரா இருந்தாலும் எக்ஸாம்னா ஒரு பயம் இருக்கதானா செய்யும் அந்த பயம் தானா வேற எதுவும் இல்லனா சரிமா அதுக்கு எதுக்கும் பயப்படாத கண்டிப்பா நீ தான் மார்க் எடுப்ப அத பத்தி எல்லாம் எதுக்கும் worry பண்ணிக்காத ஆ ஓகே நா சொல்லுங்க நான் ஏதாவது பேச வேண்டிய கிட்ட வந்தீங்களா இல்லமா தெரியல திடீர்னு உன்கிட்ட சும்மா ரிலாக்ஸா பேசணும்னு தோணுச்சு தான் வந்தேன் படிச்சிட்டு இருந்த உன்ன எதுவும் டிஸ்டர்ப பண்ணலல இல்ல இல்ல நான் டிஸ்டர்ப்லாம் எதுவும் பண்ணல நான் அப்ப சரிமா சரி நீ உட்கார்ந்து படி அண்ணன் போறேன் என் ரூமுக்கு ஓகே உனக்கு ஏதாவது கேட்கணும்னா அண்ணன் வந்து கேளு ஆ ஓகே நான் கண்டிப்பா ஷூர் சரிமா ரொம்ப நேரம் கண் முழிச்சு படிக்காத ஆல்ரெடி லேட் ஆயிருக்கு சீக்கிரமா படிச்சிட்டு படுத்து தூங்கிடு ஓகே சரி ஓகே நான் என் ரூமுக்கு போறேன் சரிங்க அண்ணன் அண்ணா ஏன் திடீர்னு வந்து இப்படிலாம் கேக்குறாங்க ஒருவேளை நான் விஜயோட போட்டோவை கையில வச்சிருந்ததை பாத்துட்டாங்களோ இல்ல இல்ல பாத்துருக்க வாய்ப்பு இல்ல அண்ணவாரத்துக்குள்ள நான் எடுத்து உள்ள வச்சுட்டேன் கண்டிப்பா பாத்துருக்க வாய்ப்பு என்ன ஸ்வேதா டியூஷன் எடுத்துட்டு இருக்கியா ஆமா சின்ன பொண்ணாக்கா நீங்களும் வேணா வந்து உட்காருங்க சேர்ந்து படிக்கலாம் பிள்ளைங்களோட பிள்ளைங்களா ஆமா போ என் மரமண்டைக்கு படிப்பு என்ன சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு சின்ன பொண்ணு பேர் வச்சுன்னா நீங்க சின்ன குழந்தையா இருவீங்களா 30 வயசுல தான் கல்யாணம் பண்ணீங்க அதுன்னா கம்மியான வயசா உங்களுக்கு ஏய் என்னடி முப்பது வயசு நான் சிங்கப்படுத்துற எனக்கு வயசு பதினாறு தான் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அட வர வர என்ன சின்ன பிள்ளைங்கள நம்ம கலாய்க்க ஆரம்பிச்சிருச்சு ஐயோயோ நமக்கு எத்து குறைஞ்சிரு போலையே இந்தாடி என்கிட்ட வள வலன்னு பேசாம பிள்ளைங்களுக்கு ஒருங்கா பாடாயிடு இந்த இருக்கான் பாரு ஈஸ்வரி பையன் அவன் நல்லா டிமிக்கி கொடுப்பான் ஒழுங்கா படிக்க வைடி இல்லைன்னா வாத்தாக்காரி ஊரை கூட்டி நார அடிச்சிருவான் டியூஷன் காமிச்சு அவன் ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான் ஒழுங்கா படிக்க வைடி

திருமிரபத்தியா இருடா உங்கள் அம்மா கிட்டே சொல்லி வாயில் சூடு வச்சு சொல்கிறேன் அநியாயத்துக்கு தான் அடிச்சுக்கிட்டு இருக்க வாய் மூட்டிட்டு படித்தா வந்துட்டான் பெரிய மனுஷன் மாதிரி